நம திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னவன் முன்னின்ற முடியாத பொருள். திருச்சிற்றம்பலம். கீர்த்தமையா கொண்ட அந்த பெருமான் அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அம்மையுடனாகிய அருள்மிகு கைலாயநாத பெருமானின் திருவடி தாமரைகளையும் அருட்குருநாதரின் திருவடி தாமரைகளையும் என்னை இந்த செந்நெறிகள் ஆற்றுப்படுத்தி வருகின்ற ஆசிரம மக்களின் திருவடி தாமரைகளையும் அடியார் மக்களின் திருவடி தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம் அனைவருக்கும் முதன் முதலில் நாயன்மார் வரலாற்றை நம் அனைவருக்கும் கூறியது யார் என்றால் நம் ஆலால சுந்தரர் என்று சொல்லக்கூடிய நம் நம்பியாருர பெருமான் திருத்தொண்ட தொகையாக நமக்கு முதன் முதலில் அருளி செய்தார். அதனை அடிப்படையாக கொண்டு அதற்பின் வந்த நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்ட திரு அந்தாதி என்ற வகையில் அருமையாக அந்தாதி எடுத்து பாடி எண்பத்தி ஒன்பது பாடல்களை நமக்கு அருளி செய்திருக்கிறார். எல்லாம் வல்ல திருவருளின் பெருங்கருணை அடியேனுக்கு திருத்தொண்ட திரு அந்தாதியை மனப்பாடமாக பாட கருணை செய்துள்ளது. எனவே இன்று திருத்தொண்ட திரு அந்தாதியில் உள்ள முதல் பத்து பாடல்களை பாராயணம் செய்து மன்னனமாக பாராயணம் செய்து எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடிகளுக்கு பாமாலையாக சூட்டி நாயன்மார்களுடைய அருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். தில்லைவாழந்தணர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. சிற்றம்பலம். செப்ப தகு புகழ் தில்லை பதிகள் செழுமறையோர் ஒப்ப புவனங்கள் மூன்றினும் உம்பரின் ஊரறிந்த அப்பர்க்கு அமுத திருநடர்க்கு ஆ அமுத திருநடர்க்கு அந்தி பிறையணிந்த துப்பர்க்கு உரிமை தொழில் புரிவோர் தமை சொல்லுதுமே. எம்பிரான் திருநீலகண்ட நாயனார் புராணம். திருத்தொண்ட திரு அந்தாதி. சொல்ல சிவன் திரு ஆணை தன் தூமொழி தோல் நசையை ஒல்லை துறந்து உரி மூத்ததன் பின் உமைகோன் அருளால் வில்லை புரி நுதலாளுடன் இளமை பெற்று இன்பம் மிக்கான் தில்லை திருநீலகண்டத்துக் குயவான் எனும் செய்தவனே. எம்பிரான் இயற்பகை நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. செய்தவர் வேண்டியது யாதும் கொடுப்ப சிவன் தவனாய் கைதவம் பேசி நின் காதலியை தருக என்றாலுமே மைக்குழல் கண்ணியை ஈந்தவன் மைக்குழல் கண்ணியை ஈந்தவன் வாழ்ந்த புகழ் வந்து எய்திய காவிரி பூம்பட்டினத்துள் இயற்பகையே.
எம்பிரான் இளையான்குடி மாறநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இயலாயிடைச் சென்ற மாதவர்க்கு இன்னமுதா விதைத்த வயலார் உழைவித்து வாரி மனையகல கால் வருத்து சகலார் பயில் விழுதீங்கரியாக்கும் அவன் செயநீர் கழலார் இளையான் குடி உழை மாறல் எம் கற்பகமே. எம்பிரான் மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. கற்றனன் மெய்த்தவன் போல் ஒரு பொய்த்தவன் காய் சினத்தால் செற்றவன் தன்னை அவனை சிறப்புகழும் திருவாய் மற்றவன் தத்தா நமரே என சொல்லி வான் உலகம் பெற்றவன் சேதிப்பன் மெய்ப்பொருளாம் என்று பேசுவரே. எம்பிரான் விறன்மிண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பேசும் பெருமை அவ் ஆர்வனையும் பிரான் அவனாம் ஈசன் தனையும் புறகு தட்டு என்றவன் ஈசனுக்கு நேசன் எனக்கும் இனியான் என் எனக்கு பிரான் மனைக்கே புக நீடு தென்றல் வீசும் பொழில் திரு செங்குன்ற மேய விரன் மிண்டனே. எம்பிரான் அமர்நீதி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மிண்டும் பொழில் பழையாறை அமர்நீதி வெண்பொடியின் முண்டம் தரித்த பிரானுக்கு நல்லூர் முன் நல் கோவணம் மேல் கொண்டு இங்கு அருள் என்றலுமே கொன்று இங்கு அருள் என்றலுமே தன் பெரும் செல்வமும் தன்னையும் தன் துண்டமதன் நுதலாலையும் இந்த தொழிலினே. எம்பிரான் நம்பியாரூர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தொழுதும் வணங்கியும் மால் அயம் தேடரும் சோதி என்று ஆங்கு எழுதும் தமிழ் படி ஆவணம் காட்டி எனக்கு உன் குடி எழுதும் தமிழ் படி ஆவணம் காட்டி எனக்கு உன் குடி முழுதும் அடிமை வந்து ஆள் செய் என பெற்றவன் முரல் தேர் ஒழுகும் மலரின் நல்தாய் எம்பிரான் நம்பி ஆரூரனே. எம்பிரான் எறிபத்த நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஊர்மதில் அட்ட உத்தமர்க்கு என்றோர் புறம் எரித்தோன் தார்மலர் கொய்யா வருபவன் தண்டின் மலர் பறித்த ஊர்மலை மேற்கொள்ளும் பாகர் உடல் துணியாக்கும் அவன் ஏர்மலி மாமதில் சூழ் கரூரில் எரிபத்தனே. ஏர்மதி மாமதில் சூழ் கரூரில் எரிபத்தனே. எம்பிரான் ஏனாதிநாதனார் திருவடிகள் போற்றி போற்றி. பத்தனை ஏனாதிநாதனை பார் நீடி தன்னுள் அத்தனை தன்னோடு அமர்மலைத்தான் நெற்றி நீர் கண்டு கைத்தனி வாழ்விடு அவன் கண்டிப்ப நின்று அருளும். கைத்தனி வாழ்விடு அவன் கண்டிப்ப நின்று அருளும் நித்தனை ஈழ குலதீபன் என்பர் இந்நீர்நிலத்தே. அவன் கண்டிப்ப நின்று அருளும் நித்தனை ஈழ குலதீபன் என்பர் இந்நீர்நிலத்தே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இதன் தொடர்ச்சியை நாளை சிந்தனை செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.